அஸ்மத்குருப்யோ நமஹ. பரமகுருப்யோ நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. PUDUMAI TALKIES நேயர்களுக்கு இன்று திருப்பாவை இரண்டாம் நாள் பாசுரம் சேவிக்க போகிறோம். நேத்திக்கு சேவார்த்திகள் யார் யார் முதல் பாசுரம் சேவிச்சாலோ ரெண்டாவது பாசுரமும் மறக்காமல் கேளுங்கோ. இன்னைக்கு ரெண்டாவது பாசுரம் என்ன சொல்ல போகுது அப்படின்னா, ஒரு இருக்கணும், ஒரு நைஷ்டிகமாக இருக்கிற சேவார்த்தி அந்த விரதத்தை எப்படி மேற்கொள்ளணும் சொல்லுவா பதிலா, ஒரு சமயம் செய்யறதுக்கு முன்னாடி என்ன சாமாவின்னு சொல்லுவா பதிலா, அந்த மாதிரி ஒரு 30 நாள் விரதம் செய்யறதுக்கு முன்னாடி இந்தந்த விஷயங்கள்லாம் இருக்கணும், இதெல்லாம் கடைபிடிக்கணும்னு சொல்லக்கூடிய அப்பாரட்டஸ் கைடுன்னு சொல்லுவா இங்கிலீஷில் சாமதேவ. அது மாதிரி எந்த இருக்கணும் இந்த விரதத்துக்குன்னு சொல்றது தான் ரெண்டாவது பாசுரம். கேட்டுக்குங்க. வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேளீரோ பாற்கடலுள் பையத்துயின்றவனடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்தோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறென்றெண்ணி வந்தேலோ எம்பாவாய். இது ரெண்டாம் நாள் பாசுரம். இந்த பாசுரத்துல ஒரு விரதம் இருக்கிறவங்க எப்படி இருக்கணும், அதோட நியமங்கள் என்ன அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டாவது நாள் பாசுரம். இதுல என்ன சொல்லப்படுதுன்னா, வையம் தகையால், அதாவது இந்த உலகத்தில் லோகா சமஸ்தான் சொல்லக்கூடிய தேவதைகள்ல இருக்க ஜீவிதங்கள்லாம் ஒரு விரதம் மேற்கொள்ளும் போது அந்த விரதம் எப்படிப்பட்டதற்குன்னா, பெருமாள் பாற்கடல்ல இருக்க பெருமாளுக்கு உணர்வு செய்யணும், சரிங்களா? அந்த பெருமாள் இந்த மாதிரி ஒரு விரதம் இருக்காத குழந்தை அப்படின்னு அந்த சுவாமிக்கு மனம் நெகிழ்ச்சியா இருக்கிற அளவுக்கு அந்த விரதம் அமையணும். அப்படி எப்படி கொத்த செய்யணும் அப்படிங்கிற பட்சத்துல நாம நெய், பால், சரிங்களா, முக்கியமான வஸ்து இருக்கிறவாள்லாம் அத்தியாவசியமா லாக்டோஸ் இன்டாலரன்ட் இருக்கவா சேர்த்தது இல்லை, மீதி பொதுவாக இருக்கிறவா எல்லாருமே காலையில டீ, காஃபி, பால் எல்லாமே சாப்பிட்றா. அந்த மாதிரி வஸ்துக்கள் சாப்பிட்றவா எல்லாருமே நெய் சேர்த்துக்கப்படாது, பால் சேர்த்துக்கப்படாது, பால் வஸ்துக்களும் இந்த 30 நாளையுமே சேர்த்துக்க கூடாது. அடுத்தது மையிட்டெழுதோம், கண்ணுக்கு மை வச்சுக்கிறது, தலைக்கு பூ வச்சுக்கிறது, இந்த மாதிரி தன்னை அழகுபடுத்தி கொள்ள இருக்கிற விஷயங்கள் எல்லாமே செஞ்சுக்கப்படாது. ஏன் அப்படின்னா இந்த 30 நாளும் அழகா இருக்க வேண்டிய ஒரே ஆள் பெருமாள் மட்டும்தான். அவனுக்கு அடுத்தபடியா கோதாலட்சுமி நாச்சியார், சரிங்களா? ரெண்டு பேர் மட்டும்தான் சீவி சிங்காரிச்சு லட்சணமா உத்தியோகமா இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லணும், சரிங்களா? அந்த மாதிரி இருக்க ரெண்டுமே செஞ்சுட்டு அடுத்தது செய்யாதன செய்யோம். ஒரு விஷயங்கள் எதெல்லாம் செய்யக்கூடாதோ விரத நாட்கள்ல என்னென்ன செய்யக்கூடாது, தேவையில்லாத இடங்களுக்கு போகக்கூடாது, தேவையில்லாத உணவுகளை நான் தெளிவாக சொல்ல விரும்பல, பொதுவாக சொல்றேன், தேவையில்லாத உணவுகளை சாப்பிடப்படாது, தேவையில்லாத செயல்களும் செய்யக்கூடாது. அதுக்கப்புறமா தீக்குறள்னு சொல்லக்கூடிய புறம்பு பேசுதல், சரிங்களா? தீக்குறை சென்றோதோம், அவனை பத்தி இவன்கிட்ட, இவனை பத்தி அவன்கிட்ட, அந்த மாதிரி கோல் மூட்டுற வேலைகளோ இந்த மாதிரி இத்தியாதி விஷயங்களும் செய்யக்கூடாது. அதான் இந்த ரெண்டாவது பாசுரத்தோட நியமம், சரிங்களா?
இந்த சம்பூர்ணமா இதை நாம ஃபாலோ பண்ணும்போது இந்த விரதத்தை அனுஷ்டிக்கக்கூடிய தகுதியை பெற்றுவோம். சரிங்களா? இந்த விரதம் ஆரம்பிக்கல, அந்த விரதம் அனுஷ்டிக்கிறதுக்கான தகுதியை மட்டும்தான் நம்ம பெறுறோம். இதுதான் முதல் படி. இதோட சேவாத்திகள் எல்லாருமே இதை காலைல சிரவணம் பண்ணிண்டு சம்பூர்ணமா கேட்டு அருளி செய்து எல்லா விரதத்தை மேற்கொண்டு கேட்டு ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. அடுத்த நாள் நாளைக்கு மூணாவது பாசுரம் சந்திக்கிறேன்.